சௌச்சௌ வச்சு கூட்டு, சாம்பார், பொரியல் வச்சு போர் அடிச்சிச்சா? நெக்ஸ்ட் டைம் வந்து சௌச்சௌ வாங்கினா இந்த மாதிரி சட்னி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு சௌச்சௌ வந்து மேலே தோல் சீவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணுமோ அந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சது ஒரு கப் சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கொத்தமல்லி சேர்த்திக்கலாம். இதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதும் இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திட்டு காரத்துக்கு ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கலாம். உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. அரை ஸ்பூன் கருப்பு உளுந்து சேர்த்திருக்கேன். ஒரு பழுத்த தக்காளி சேர்த்துட்டு உப்பு சேர்த்திட்டு நல்லா வதங்கினதும் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சௌ சௌ காய் சேர்த்திக்கலாம். சௌச்சௌவை எந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணாதான் சீக்கிரமாக வதங்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் காய் சீவுறதுல வந்து சீவி எடுத்துக்கலாம். இப்போ சிம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா காய் வேகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. சிம் ஃப்ளேமில் வச்சாதான் அடி பிடிக்காமல் நல்லா காயெல்லாம் வெந்து வந்துடும். இப்போ நல்லா காய் வெந்ததும் இப்போ இதில் கால் கப் துருவிய தேங்காய் சேர்த்திக்கலாம். ரொம்ப சேர்த்த வேண்டாம். கால் கப் துருவிய தேங்காய், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆறுனதும் மிக்ஸி ஜாரில் மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். கடைசியாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிங்கன்னா சூப்பரான சௌ சௌ சட்னி ரெடி ஆயிரும். இது இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி கம்மியாக சேர்த்திட்டு கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் சௌ சௌ வாங்கினா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டா வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி சிம்பிள் அண்டு ஹெல்த்தியான ரெசிபி தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.